இந்திய அஞ்சல் துறையின் சார்பில் தேசிய அளவிலான கடிதம் எழுதுதல் போட்டி எட்டு செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் எட்டு டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை நடத்தப்படுகிறது. இந்த போட்டியில் அனைத்து வயதினரும் வரவேற்கப்படுகின்றனர். போட்டிக்கான கடிதத்தை என் வழிகாட்டிக்கு கடிதம் letter to my role model என்ற தலைப்பில் தமிழ், ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி அல்லது ஏதேனும் ஒரு வட்டார மொழியில் கடிதம் எழுதி டிசம்பர் எட்டாம் தேதிக்குள் முதன்மை அஞ்சல் துறை தலைவர், tamil nadu வட்டம், சென்னை ஆறு லட்சத்தி ரெண்டு என்ற முகவரிக்கு அனுப்பி வைக்க வேண்டும். கையால் எழுதப்பட்ட கடிதமாக இருக்க வேண்டும். உள்நாட்டு கணித பிரிவில் இன்லாந்து லெட்டர் ஐநூறு வார்த்தைகளுக்கு மிகாமலும், கடிதபுற இன்வலப் பிரிவில் எழுதுவோர் ஆயிரம் வார்த்தைகளுக்கு மிகாமலும் கைப்பட எழுதி தபாலில் அனுப்பி வைக்க வேண்டும். பதினெட்டு வயது நிறைவு பெற்றோர் பதினெட்டு வயது நிறைவு பெறாதோர் என்ற வயது சான்று கடிதத்தில் கண்டிப்பாக இடம்பெற வேண்டும். போட்டியில் பங்கு பெறுவோரின் பெயர், பள்ளி, இருப்பிட முகவரி, தொலைபேசி எண் ஆகியவற்றை அனைத்தும் தவறாமல் குறிப்பிட வேண்டும். போட்டியில் மாநில அளவில் வெற்றி பெறுவோருக்கு ஒவ்வொரு பிரிவிலும் பதினெட்டு வயது பூர்த்தி அடைந்தவர்களுக்கு வட்ட அளவில் முதல் பரிசாக இருபத்தைந்தாயிரமும், இரண்டாம் பரிசாக பத்தாயிரமும், மூன்றாம் பரிசாக ஐந்தாயிரமும், தேசிய அளவில் முதல் பரிசாக ஐம்பதாயிரமும், இரண்டாம் பரிசு இருபத்தைந்தாயிரமும், மூன்றாம் பரிசாக பத்தாயிரமும் வழங்கப்படும். பொதுமக்கள் மற்றும் மாணவ மாணவிகள் அனைவரும் இந்த போட்டியில் பங்கு பெறலாம் என தெரிவித்துள்ளார். மேலும் கூடுதல் விவரங்களுக்கு அருகாமையில் உள்ள தபால் நிலையங்களை அணுகலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளது.